இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு.
இயேசுவே ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது மக்களின் எண்ணங்களை அறிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்தீர். குறிப்பாக நோயாளிகளை அறிந்து கொண்டு அவர்களின் நோய்களை தீர்த்து வைத்தீர். மேலும் நோயாளிகளை கொண்டு வந்த நபர்களின் விசுவாசத்தை முன்னிட்டு அவர்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தீர். இதோ இந்த வேளையிலே உம்மை நாடி வருகிற எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். குறிப்பாக இந்த ஆராதனையில் உம்மை நோக்கி ஜெபிக்கிற மக்களுக்கு நீர் பல அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறீர். நாள்தோறும் எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் உம்முடைய வார்த்தையின் வழியாக அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆறுதலையும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் எங்களோடு இருக்கின்ற கிருபைக்காகவும் உமது ஆசீர்வாதங்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் மக்கள் சாமுவேலிடத்திலே அவர்களை ஆட்சி செய்ய அரசன் வேண்டும் என்று கேட்கிறார்கள். சாமுவேல் இறைவனிடத்திலே கேட்கின்றார். இறைவன் அவர்களுக்கு எவ்வாறு அரசன் வந்தால் மக்கள் அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்றும் அதன் வழியாக எவ்வாறு அவர்கள் ஆட்சி செய்யப்படுவார்கள் என்று விளக்கி கூறுகிறார். ஆனால் இஸ்ரவேல் மக்கள் தங்களுக்கு அரசர் வேண்டும் என்று கேட்டதினாலே இறைவன் அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்றார். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எப்போதும் நல்லதை செய்கின்றீர். நீர் செய்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிற மனநிலை எங்களுக்கு தாரும். நற்செய்தி வாசகத்திலே முடக்கவாதமுற்றவரை கட்டிலில் 4 பேர் கொண்டு வருகிறார்கள். வீட்டில் இடமில்லாததால் கூரையை பிரித்து ஆண்டவர் இருக்கிற இடத்திற்கு அவரை கொண்டு வருகிறார்கள். கொண்டு வந்தவர்களின் விசுவாசத்தை முன்னிட்டு ஆண்டவர் முடக்கவாதமுற்றவனுக்கு சுகத்தை கொடுக்கிறார். ஆனால் அங்கே இருந்த பரிசேயர்கள் அதிலே குற்றத்தை கண்டுபிடிக்கிறார்கள். இயேசு எப்போதும் மக்களுக்கு நல்லதையே செய்ய வேண்டும் என்று விரும்பினார், நல்லதையே செய்தார்.
நாமும் ஆண்டவர் செய்கிற நல்ல செயல்களை உணர்ந்து நன்றி உள்ளவர்களாக நல்ல வாழ்க்கை வாழ்வோம். அப்போது இறைவன் நம்மையும் நம்மோடு வாழ்கின்ற மக்களையும் நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்முடன் இருக்கிற எல்லா மக்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.